எல்லாருமே கம்முன்னு இருக்கும்.
Ruturaj Gaikwad.
Just அப்படியே.
CSK.
செம்மையா இருந்துச்சு. தலை தனுஷனை பார்க்க வந்தோம், பார்த்துட்டோம், சூப்பர்.
ஏ.
சும்மா சொல்லுங்க, சும்மா ஜஸ்ட் எப்படி இருந்தது ஆம்பியன்ஸ், எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே.
ரொம்ப ஜாலியாக இருந்தது. இது என் ஃபர்ஸ்ட் டைம் மேட்ச் ஸ்டேடியம்ல இருந்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. கூல் பேட்டிங் சூப்பராக இருந்தது. சிம்பிளாக சொல்லணும்னா மாசாக இருந்தது. ஆக்சுவலி எஸ்ஆர்ஹெச் அப்படியே அடிச்சு ஓட விட்டாங்க. ஐயோ, அடிச்சிருவாங்க நம்மள.
Today CSK steal the show.
சேப்பாக்கத்துல எல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. இதுனா சின்ன சாமின்னு நினைச்சீங்களா? இது சேப்பாக்கம் தல. சேப்பாக்கத்துல கத்துனா மெரினா பீச் வரைக்கும் கேட்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தலை தோனி இறங்குனாருன்னு ஹெட்டு கிளாஸ்ன்னு இவங்களுக்கெல்லாம் கால் நடுங்கிரும். ஆஸ்திரேலியாவோட அப்பனே வந்தாலும் சேப்பாக்கத்தை சைலன்ஸ் பண்ணவே முடியாது. எங்க ஃபேன்ஸ் உயிரை கூட கொடுப்போம் நாங்க. அதான் சிஎஸ்கே.
சத்தம் கேட்குதுல்ல, அதே சத்தம் கேட்குதுல்ல, இந்த சத்தத்துக்காக தான் வந்தோம். இப்போ காதும் ஒன்றும் கேட்கல, அவங்களுக்கும் கேட்கல. எஸ்ஆர்ஹெச் அவங்க நம்ம காட்டான்னு பார்த்து நாம காமிச்சிட்டோம்.
பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் வந்து இந்த ஹெச்ஆர்ஹெச்சா ஹெச்ஆர்எஸ்ஆ அவங்க தான் பயங்கரமாக ஆடினாங்க. பார்த்து ஜாலியாக பக்கத்துல இருந்து ரொம்ப பதம் கொஞ்சம் ஒருத்தர் என்கிட்ட அப்படியே அழுகுறாரு, ஐயோ போச்சே போச்சே போச்சேன்னு.
கடப்பார பேட்டிங்ல அப்படின்னு சொன்ன எஸ்ஆர்ஹெச் ஹோம் கிரவுண்ட்ல ஆல் அவுட் ஆகி வின் பண்ணிடுவோம். இதுக்கு மேல பெரிய வின் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. சைலண்ட் ஆயிட்டாரு ப்ரோ.
சைலன்ஸ் மட்டும்தான்.
மிச்சல் மேட்ச் 5 கேட்ச், 5 கேட்சும் கரெக்டாக பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் 50. ஆனால் என்ன, ருத்ராஜ் கெய்க்வாடு செஞ்சுரி தான் மிஸ் ஆச்சு. அதான் சேடாக இருக்கு.
இந்த எஸ்ஆர்ஹெச் ஆடல ஹைதராபாத் பிரியாணி வந்து பார்த்து சாப்பிடணுமா, ஏன்னா தோக்கும் போது தொண்டையில சிக்கிக்குமா. இப்போ யாரு தொண்டையில சிக்கிக்கும்னு அவங்களே தெரியும்.
பேட் கமின்ஸ்.
சைலண்டா சைலண்டா இருக்கணும்.
சத்தம் போடாத, சைலண்டா இருன்ற வார்த்தைலாம் வரக்கூடாது. டோனி இருக்காக சத்தம் போட விசில் அடிப்போம். CSK for ever, MSD for ever.
Pat Cummins.
இப்போ நானும் பண்ணனே, அவரை பார்த்து சைலன்ஸா பண்ணனா இப்படி பண்ண ரிவெஞ்ச், தோனி ரிவெஞ்ச் எடுத்துட்டாரு.
வேர்ல்டு கப்ல எப்படி அவரு இப்படி காமிக்கலாம் தோனி ரிவெஞ்ச் எடுத்துட்டாரு.
இங்க ரெண்டு பேருக்கும் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஸோ ஸ்டேடியம் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு.
போன மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாரு, இப்போ வந்தாரு குதிக்கிறாரு. ஏ இந்த மேட்ச் குதிக்கிறான்ட்டு, ஆனா உட்காந்துட்டாரு அவர் ஃபுல்லாவே. அவரு வேலையாக மாட்டாரு அவரு, சரியா? பாத்து இது மாதிரி எஸ்ஆர்எஸ் டிஷர்ட் போட்டு அவனை வலிச்சுட்டு வந்து என்ன பேட்டி எடுவோம், சரியா? இனிமேல் அந்த ஜெர்சிக்கு போட்டு வரக்கூடாதுங்க. ஒன்லி சிஎஸ்கே ஜெர்சி தான் இருக்கணுங்க. ஓகே பாய்.
பாருங்க, என் ஃப்ரெண்டுக்காக ஆர்சிபி ஜெர்சி வாங்கியிருக்கேன். இன்னைக்கு ஆர்சிபி வந்து மார்னிங் செம்மையா விளாண்டுச்சு. அதுக்காக ஆர்சிபி ஆர்சிபி.
செம்ம மேட்ச் இன்னைக்கு, செம்ம கிளினிக்கல் பெர்ஃபார்மன்ஸ். ரெண்டு லாஸ்க்கு அப்புறம் திரும்ப வந்தது ஒரு பெரிய விஷயம். ஆக்சுவலாக நான் வர்றப்ப ஒரு கான்ஃபிடென்ட்டோட தான் வந்தேன், கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி ஒரு பிக் மார்ஜினில் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சே பார்க்கல.
ஆக்சுவலி நான் இன்னைக்கு வந்து ஜடேஜாவை பார்க்க வந்தேன். மெயினாக வந்து ஜடேஜா தான். ஆக்சுவலி சுத்தமாக நம்பிக்கையே இல்லை எஸ்ஆர்ஹெச்க்கு கூட ஜெயிப்பாங்கன்னா. நான் வேற லெவலாக ஜெயிச்சு மாஸ் பண்ணிட்டாங்க.
பயப்படலாம் இல்லை, நான் எப்படி பயப்படணும்? பயப்படவே கூடாது. ஃபைனல்ல வந்து ஜெயிக்க தான் போறோம்.
இது வந்து என் ஃபர்ஸ்ட் மேட்ச் நான் வந்து நேர்ல பாக்குறது. ஸோ அது வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. வந்தது சிஎஸ்கே தான் வின் ஆயிடுச்சு. ஸோ அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு, அது போதும் எனக்கு.
நான் வந்து ஹைதராபாத் தான், என்னோட நேட்டிவ் ஆந்திரா தான், என்னோட மதர் டங் ஆந்திரா தான். ஆனால் வந்து டோனி எந்த டீம் போகிறோம் அந்த டீமுக்கு மட்டும்தான் நான் சப்போர்ட் பண்ணேன். ஏன்னா டோனிக்காக மட்டும்தான் நான் மேட்ச் பார்க்குறேன். லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் ஸ்டேடியம் வரேன். தோத்துருவாங்களோ, நாளைக்கு போயிட்டு ஆஃபீஸில் பசங்களை கலாய்ப்பாங்களோ அப்படின்னு நினச்சிருந்தேன். அது மாதிரி எதுவுமே ஆகலை. சிஎஸ்கே ஜெயிச்சிச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச்சும் நல்ல டீம் தான்.
தோனி சாரை பார்க்கறதுக்காக தான் வந்தது. பையன் ரொம்ப ஆசைப்பட்டான், இதான் அவருக்கு கடைசியாக விளையாட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டிராவிஸ் ஹெட் வந்து ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் இருப்பான்னு பார்த்தோம். கடைசியில் ஸ்டார்டிங்கில் அவர் கம்மின்ஸ் அவுட் ஆகிட்டாரு. அதுதான் ஷாக்கிங்காக இருந்தது.
நான் 5 இயர்ஸ் முன்னாடி பார்த்தேன், அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து பார்த்தேன். செம்ம எனர்ஜி, செம்ம வைப்பு.
தோனி ஃபேனுங்க, அவ்வளோதாங்க.
டைம் வரதுனால வின் பண்ணுவோமா வின் பண்ண மாட்டோமா, இந்த நாள் எங்களுக்கு சந்தோஷமா இருக்குமான்னு யோசிச்சோம். We were so happy. The match went well. Yeah, everything was good. The kids were so happy. 78 runs is a huge difference. So we were happy.
CSK CSK. Ruturaj Gaikwad.
Just அப்படியே
சிஎஸ்கே சிஎஸ்கேக்கு விசில் போடு.
அப்படிலாம் இல்லை, என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் என்னை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்துட்டா, அதனால மேட்சுக்கு வந்தேன். இல்லாட்டி
ஜெயிச்சதுக்கு ரீசன் வந்து ஃபீல்டிங் தான். இன்னைக்கு ஒரு டிராப் கூட கிடையாது. ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவர் பிளேக்கு அப்புறம் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10 ஓவர் வரைக்கும் ஃபோரே அடிக்கல. ஸோ பவுண்டரிஸே கொடுக்கல.
அப்பா சிஎஸ்கே தான், தோனி தான்ப்பா, தோனி தான் மேட்ச்சு, சிஎஸ்கே தான் மேட்ச்சு. ஐபிஎல்ல தோனி தான் கப்பை அடிச்சிருவாங்க, கவலைப்படாத.
கண்டிப்பாக அடிச்சிருவாங்க.
நிச்சயமாக அடிச்சிருவாங்க. ஏன் கவலைப்படுற?
மேட்ச் செம்மையாக இருந்துச்சு. இதான் ஃபஸ்ட் டைம் சிஎஸ்கே மேட்ச்சு. தலை பார்க்கணும், தலை மேட்ச், தலை அடிக்கிற பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஃபோர் பார்த்துட்டு அதே மாதிரி அந்த விக்கெட் ரன் எடுத்து போய் விக்கெட் கீப்பிங்கும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நான் லைட்டிங், அதே மாதிரி ஃபுல் மேட்ச் எல்லாம் ஆல் அவுட் வேறு லெவலில் இருந்துச்சு.
இல்ல, நீங்க எந்த டீமோட actually supporter?
RCB.
Chennai match வந்து ஆக்சுவலி தோத்துறோம்னு நினைச்சிட்டு ரொம்ப எப்படி சொல்றது, எதுக்குடா அந்த மேட்சுக்கு டிக்கெட் கிடைச்சிச்சுன்னு ரொம்ப ஃபீலிங்ஸோட போனோம். பார்த்தா என்னென்னமோ பண்ணாங்க. ஐயோ, அதுவும் நம்ம பவுலர்ஸ் நான் நினைச்சு கூட பார்க்கல இப்படிலாம் விளையாடுவாங்கன்னு. வேற லெவல்ல இருந்துச்சு.
தோனியோட என்ட்ரிக்காக மட்டும் தான்.
செம சவுண்டு தோனியோட என்ட்ரி அப்போ, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி விக்கெட் அவுட் ஆனப்போ பயங்கர சவுண்டு.
பயம் ஏதாவது இருந்ததா சிஎஸ்கே ஜெயிப்பாங்க? இல்ல, ஜெயிச்சிருவாங்க.
எல்லாம் எல்லாம் பார்த்துக்கலாம்.
ஜாலியாக தான் இருக்கு. அது தலை தோனி வந்து அடிக்கணும், அதுதான் எனக்கு ஜாலியாக இருக்கு.
ஃபீல்டிங் நல்லா இருந்தது. தலையோட என்ட்ரி சூப்பரா இருந்தது. மாஸ் வேற லெவல். CSK forever.
கண்டிப்பா 6 4ல யார் தான் போரிங்கா இருக்கும், கண்டிப்பா என்ஜாய் பண்ணும்.
இம்பாக்ட் பிளேயர் வந்து கொஞ்சம் நல்ல இம்பாக்ட் பிளேயர் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். கொஞ்சம் இம்பாக்ட் பிளேயர் கிளென் ஃபிலிப்ஸ் எடுத்துருக்கலாம். பட் அது மேனேஜ்மெண்ட்டோட தப்பு, ஃபேன்ஸ் ஒன்றும் சொல்ல முடியாது.
இந்த டோர்னமெண்ட்லேயே சிஎஸ்கேக்கு இதுதான் மோஸ்ட் குரூஷியல் மேட்ச் அப்படின்ட்டு பிளாக்ல தான் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு வந்து பார்த்துருக்குறோம். முக்கியமாக வந்து எஸ்ஆர்ஹெச் கேப்டன் பேட் கமின்ஸ்க்கு ஒரே ஒரு மெசேஜ் கொடுக்க தான் இன்னைக்கு நான் வந்து பேட்டி சொல்கிறேங்க. இல்லைன்னா அவர் வந்து இந்தியன் க்ரௌடு வந்து சைலன்ஸ் பண்ணுறது தான் அவருக்கு இருக்கிறதுல பெரிய சுகம் அப்படின்னு சொன்னார். நீங்கள் வந்து வான்கேடு மும்பை சைலன்ஸ் பண்ணிடலாம், சேப்பாக்கம்
எல்லாருமே கம்முன்னு தான்.
சென்னையில எப்பயுமே இது மட்டும் தான், வேற எதுவுமே வந்து பேசவே கூடாது சென்னையில.
80 சார் எனக்கு போட சொல்லுங்க, சைனா 80 சார் எனக்கு போட சொல்லுங்க.
என்ன பார்த்தீங்கன்னா நான் சொன்ன low scoring games are very interesting, but at the same time நிறைய ஒரு ஹை எனர்ஜி மூமெண்ட்ஸ்லாம் ஹை ஸ்கோரிங் கேம்ஸில் தான் இருக்கும். But low scoring thrillers are always very very good. என்ன கேட்டிங்கன்னா மாடரேட்டாக இருக்கணும் கேம்ஸ், அதாவது 190 to 200 அந்த மாதிரி இருக்கணும். மேக்ஸிமம் போச்சுன்னா 220 225 சேஸ் பண்ணுற மாதிரி, இல்லாட்டி ரொம்ப ஒன் சைடடாக இருக்கிற மாதிரி தான் தோணும்.
எல்லா பவுலரும் பண்ணுவாங்க, எல்லா விக்கெட் எடுத்தாங்க எல்லாரும். அதுதான் Dhoni. He will make people to deliver. அதுதான் முக்கியம் அவர்கிட்ட.
ஜெயிச்சுன்னு நம்பிக்கை இருந்துச்சு.
தோனியை வேர்ல்ட் கப்ல எடுக்கலாமா?
ஆ, எடுக்கலாம். ஆனா காலில் வலி வச்சுட்டு எப்படி ஆடுவான்? அதான்.
Dhoni headed our national team this World Cup. We would have bet them again.
பேசவே முடியாத ஒரு ஆள் இப்போ. அது மட்டும் இல்லாமல் டேரில் மிட்செல் ஃபார்முக்கு வந்து நல்ல சைனு ஆல் அவுட் பண்ணி சரியான வின் ப்ரோ. நமக்கு இதுக்கு மேல சிஎஸ்கே யாரும் பேச முடியாது. போன மேட்ச் கோஆபரேஷன் எல்லாம் கலாச்சாங்க. இந்த மேட்ச் இதுதான் இது நம்ம ஃபோர்த் ப்ரூவ் பண்றதுக்கு சரியான ஒரு வின்னோட ப்ரூவ் பண்ணிருக்கோம் ப்ரோ. நாம
வந்து வருத்தம்னா பத்திரானா மேரி மீன் ஷார்ட் எழுதாம போயிட்டோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட்டா அதனால கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
இந்த டீம்ல கிரஷ் உங்களுக்கு?
ஆமா, அப்கோர்ஸ். அப்புறமேட்டு ரச்சின் ரவீந்திரா அவர் வந்து விளையாட மாட்டாரு பிளஸ். ஆமா, அதனால நாங்க அவரை விட்டுட்டோம். அதனால பத்திரானா எங்களோட கிரஷ்.
செஞ்சுரி மிஸ் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஆமா, செம்ம ஃபீலிங்கா போச்சு எனக்கு. கேட்ச்ல போயிருச்சு அப்படின்னு நினைச்சு. பட் ஜடேஜா ஒரு விக்கெட் எடுத்துட்டாரு. பேட்டிங் வரல, ஒரு விக்கெட் எடுத்துட்டாரு.
ஐயோ, அது ஏன் கேக்குறீங்க? எனக்கெல்லாம் வலிக்குது. நீங்க கத்துறதுக்கு அடுத்து தோனி வருவாருன்னு எனக்கு கஷ்டமா போச்சு. அதான் இல்ல சரி ஓகே, நம்ம சண்டை போட வேணாம்.
தோனி பிடிக்காது.
பிடிக்காதுன்னு ருத்ராஜ் எப்படி செஞ்சுரி விடலாம்? அது எப்படி ருத்ராஜ்? நோ நோ, இதெல்லாம் ரொம்ப தவறு.
அடுத்த மேட்ச்ல செஞ்சுரி.
சரி, ஓகே.
பரவாயில்ல, லாஸ்ட் மேட்ச்ல ருத்ராஜ் செஞ்சுரி அடிச்சிட்டாரா? So it's fine today's match.
CSK win பண்ணதுக்காக ரொம்ப ஹாப்பி.
அதெல்லாம் காமன், ஒன்றும் பண்ண முடியாது. அது எப்படியோ சச்சின் டெண்டுல்கரா இருந்தாலும் அது பொறுத்துன்னு இருப்பான். 100 முடிச்ச பிறகு வெளியில போவான். அது தெரிஞ்சுக்கோ. இவன் நம்ம டீம் சிஎஸ்கே, புரிஞ்சுக்கோ. Is playing for the team, not for himself.
அப்படியே இது லக்கி ஸ்கோர் நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் 100 அடிச்சா ஜெயிக்கல, இன்னொரு 98ல ஜெயிச்சிட்டோம். ஸோ 98 ஓகே தான் ப்ரோ.
தோனி பார்க்க வருவாங்க, நீங்க ஏன் ஜடேஜா பார்க்க வருவாங்க?
எப்பயுமே ஜடேஜா தான் எனக்கு தோனியை விட.
ருத்ராஜோட பேட்டிங் வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. அண்ட் வழக்கமான தூபே செமையாக பண்ணார். அவுட் ஆஃப் பாக்ஸ் அப்படின்னா அது டேரில் மிச்சலோட பேட்டிங் தான்.
I am not anybody to say, but I have suggestion that Travis Head should play very in a calm manner rather than very aggressive.
Actually நான் கூட நினைச்சேன், ஐயோ செஞ்சுரி போச்சுன்னு. அப்புறம் தோனி வரணும்னு எல்லாரோட மைண்ட் செட்டுமே அப்படியே மாறிடுச்சு. மாறிட்டு எல்லாரும் கத்து தான் ஆரம்பிச்சாங்க. அவுட் ஆனதுச்சு ஐயோ சோகமா ஃபீலே பண்ணல, எல்லாரும் சூப்பரா என்ஜாய் பண்ணாங்க, லைக் தோனி வர போறாரு அப்படின்னு.
பட் மோயின் அலி சரியான எஃபர்ட் பண்ணார். ஃபோர் போகாமல் நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்டு. தோனி வழக்க போல் அவரோட தரிசனத்தை பார்த்தோம்.
மேட்ச் ஜெயிச்சிட்டு இருக்காங்களே, ஏதாவது சான்ஸ் இருக்கா பிளே ஆஃப்?
இல்லை, சான்ஸ் இல்லை, சான்ஸ் இல்லை, சான்ஸ் இல்லை, சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. நான் கண்டிப்பாக சொல்ல, சான்ஸே இல்லை.
தோனி இருக்க பயமே, ருத்து இருக்க பயமே.
எனக்கு 84 வயசா இருக்கு. நான் 70 வருஷம் மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன். நான் ரோபஸ் காலத்துல இருந்து லாய்ட் காலத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
இப்போ எல்லா பாலும் சிக்ஸ் ஃபோர் அடிக்கணும், அது பிடிக்குதா உங்களுக்கு? அப்ப இருந்து
பிடிக்குதா? ஏன் பிடிக்காம ஒரு மனுஷன் கிரேஸ் ஆஃப் கிரிக்கெட் அந்த இது போயிடுது, கிரேஸ் போயிடுது. அப்புறம் இந்த கில்லி தாண்டி தானே எல்லாம் ஆடு எல்லாரும் வேடிக்கை பார்ப்போம், அவ்வளவுதான்.
வந்து கைக்வாட் வந்து 98 ரன்ஸ் அடிச்சாங்க. ஸோ அது எனக்கு வந்து பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன். இன்னும் அந்த 2 ரன்ஸ் வந்து கிடைக்கலையே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கு. ப்ளஸ் தோனி வந்தது இன்னொரு சந்தோஷம். ஸோ அதுக்கு ஈக்குவல் ஆயிடுச்சு, அதனால பிரச்சனை இல்லை.
It was very nice match. It was definitely a paisa vasool match. Dhoni செமையா பண்ணாரு. It was very nice match.
World Cup squad selection discussion போயிட்டு இருக்கு. விக்கெட் கீப்பர் ஸ்லாட் யார் வந்தா பெட்டரா இருக்கும்?
விக்கெட் கீப்பர் சஞ்சு சாம்சன் தாங்க வரணும். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பர் ஸ்லாட்னு இல்லை, எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஐபிஎல் ஃபார்ம் வச்சு மட்டும் எடுக்காம ஒரு யங் அண்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டீமாக எடுக்கலாம். லைக் இப்போ நம்ம வந்து கோலி, ரோஹித் சர்மா இருக்காங்க. ஸோ அவங்க வித் சம் யங்ஸ்டர்ஸோட போனால் யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக ஆட முடியும்.
I believe Sanju Samson should be given a chance because he is my personal favorite, and definitely he yesterday only scored and took Rajasthan through the line. So yeah, I think Sanju Samson should be selected.
வந்து சிஎஸ்கே ஆர்சிபி எல்லாம் ஒரே எப்படி சொல்றது ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருக்கும். ஆனால் என்ன ஒரு சில தலை தலை போய் சண்டை போடுற மாதிரி இவங்கள சண்டை போட்டுப்பாங்க. ஆனால் எல்லாருமே ஒன்றா தான் இருப்போம்.
செஞ்சுரி அடிச்சிருந்தா கொஞ்சம் ஜாலியா இருந்திருக்கும்.
நம்ம 2007ல பார்த்தீங்கன்னா சீனியர்ஸ் யாருமே இல்லை டீம்ல. தோனி இருந்தாரு, ஷேவாக், யுவராஜ் இந்த மாதிரி தான் இருந்தாங்க. மீதி பேர் எல்லாருமே யங்ஸ்டர்ஸாக இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி யங்ஸ்டர்ஸோட போகணும். நம்ம சுப்மன் கில் நம்ம பேக் பண்ணலாம்னு நினைக்கிறேன். யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க எல்லாரும் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி யங்ஸ்டர்ஸை பேக் பண்ணாதான் நம்ம இது பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ யங்ஸ்டர்ஸ்ல நமக்கு டெஃபினட்டாக வந்து சஞ்சு சாம்சன் டெஃபினட்டாக தர ஆப்ஷனாக இருக்கலாம்.
விக்கெட் எடுக்காம, ஹெட்டையும் அபிஷேக் எடுக்காம இருந்திருந்தா அவங்க ஈஸியாக 6 ஓவரில் 80 ரன்ஸ் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க எடுத்தவொடனே எல்லாரும் ஸ்லோவாக அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அடிக்கும் போது விக்கெட் விழுந்துச்சு. ஸோ மேட்ச் ரொம்ப ஈஸியாகிடுச்சு.
நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம் கண்டிப்பாக அந்த மேட்ச் அடிப்பாருன்னு. அதே மாதிரி 50 அடிச்சாரு. கேச்சஸ் அவர் பிடிச்சதெல்லாம் போன மேட்ச் வந்து ஒரு ஃபீல்டிங்னால தான் தோத்தோம் மேஜராக. அதை கம்ப்ளீட்டாக செட் இது பண்ணி அந்த மிஸ்டேக்ஸ் ரெக்டிஃபை பண்ணி கொண்டு வந்தது ரொம்ப எல்லா பால்ஸுமே ஃபீல்டிங்லேயே கிட்டத்தட்ட ஒரு 30-40 ரன் சேவ் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி.
ஆக்சுவலாக நாங்கள் பெங்களூர்லேருந்து மேட்ச்க்காக தான் இங்கே வந்திருக்கோம். அப்போ வந்து தோனி ஆடுவாரான்னு டவுட்டாகவே இருந்துச்சு. கடைசியில் அவர் வந்து ரொம்ப ஹாப்பி. அவரை பார்க்க தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
மாதிரி இன்னொரு ஆள்லாம் வரவே முடியாது சார். தலை லெவலே வேற. எந்த பேட்ஸ்மேன் எப்படி ஆடுவான், அவனுடைய ஹிப்பை பார்த்தே வச்சு செஞ்சிருவாப்புல. அது வந்து வேற லெவலு. ஒரு ஒரு போலரையும் வந்து எப்போ கொடுக்கணும், எங்கே கொடுக்கணும், எப்படி போட வைக்கணும், அந்த கண்ணிலேயே காட்டுவாப்புல கலையை. அதான் தலை.
தோனி இருக்க பயம் ஏன், ருத்து இருக்க பயம் ஏன்?
எனக்கு 84 வயசா இருக்கு, நான் 70 வருஷம் மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன்.
ருத்ராஜ் தோனி எல்லா பிளேயர் சேர்ந்து தான் ஃபேமிலி. சிஎஸ்கே தான் ஃபேமிலி.
கலையின் தலையே 7.